Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் எழுபதுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பருவநிலை மாற்றம் தொடர்பான பன்னாட்டு அரசுகளின் குழுவின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாநாடு நடைபெற்ற இடம். பருவநிலை மாற்றம் தொடர்பான பன்னாட்டு அரசுகளின் குழுவின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாநாடு நடைபெற்ற இடம். Answer Glasgow. Second question, Jal Jeevan Mission எப்பொழுது பிரதமரால் அறிவிக்கப்பட்டது? ஜல் ஜீவன் மிஷன் எப்பொழுது பிரதமரால் அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் பதினைந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பயன்பாடு மற்றும் பயன்படுத்தா உருபு கொள்கையை முன்மொழிந்தவர். பயன்பாடு மற்றும் பயன்படுத்தா உருபு கொள்கையை முன்மொழிந்தவர். Answer Lamarck. Next question, இந்திய வன ஆய்வு எஃப்எஸ்ஐ உருவாக்கப்பட்டு எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? இந்திய வன ஆய்வு எஃப்எஸ்ஐ உருவாக்கப்பட்டு எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஜூன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர்க்கசிவு எதன் மூலம் நடைபெறுகிறது? நீர்க்கசிவு எதன் மூலம் நடைபெறுகிறது? Answer hydathode. Next question, Desai விருது எதனுடன் தொடர்புடையது? தேசாய் விருது எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் மானியங்கள். Next question, C E R C C E R C Consumer Education and Research Centre. Next question, அரசமைப்பின் மேன்மை எதன் மூலம் பராமரிக்கப்படுகிறது? அரசமைப்பின் மேன்மை எதன் மூலம் பராமரிக்கப்படுகிறது? ஆன்சர் சுதந்திரமான நீதித்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து காணப்படுகிறது? இந்தியாவில் உண்மையான அதிகாரம் யாரிடம் பொதிந்து காணப்படுகிறது? ஆன்சர் அமைச்சர் குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. ஆன்சர் ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கல் ஆகும். பன்மை பன்முகத்தன்மை என்பது இந்திய கலாச்சாரத்தின் மைல்கல் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? முகவுரையை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறியவர் யார்? Answer N A Palkhivala. Next question, மாநிலங்களவை பண மசோதாவை எவ்வளவு காலம் வரை தாமதப்படுத்தலாம்? மாநிலங்களவை பண மசோதாவை எவ்வளவு காலம் வரை தாமதப்படுத்தலாம்? ஆன்சர் பதினாலு நாட்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், லண்டன் அருங்காட்சியகத்தில் அம்பேத்கர் சிலை யாருடைய சிலையோடு இணைக்கப்பட்டுள்ளது? லண்டன் அருங்காட்சியகத்தில் அம்பேத்கர் சிலை யாருடைய சிலையோடு இணைக்கப்பட்டுள்ளது? Answer Karl Marx.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஸ்ட் கோஃப்தார் யாருடைய பத்திரிகை? ராஸ்ட் கோஃப்தார் யாருடைய பத்திரிகை? Answer Dadabhai Naoroji. Next question, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். Answer Macaulay. Next question, Yadul Nayakkar Anaimalai. Yadul Nayakkar Anaimalai. Next question, Desabhakthan இதழ். தேசபக்தன் இதழ். ஆன்சர் திருவிகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், குயில் இதழ். குயில் இதழ் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்த மதத்தின் கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம். புத்த மதத்தின் கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம். Answer Manimekalai. Next question, Nedunalvadai அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர். நெடுநல்வாடை அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர். ஆன்சர் வேம்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை. சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை. ஆன்சர் ஆதிரை வரலாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் இலக்கிய சூழலில் பரீட்சா என்பது. தமிழ் இலக்கிய சூழலில் பரீட்சா என்பது. ஆன்சர் ஞானியால் தொடங்கப்பட்ட நாடக குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்துச்சந்தையை கண்டுபிடித்தவர்? எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் முதலில் பாண்டியர்களின் முத்துச்சந்தையை கண்டுபிடித்தவர்? Answer Caldwell. Next question, லே என்ன அடிப்படை தேவையை பூர்த்தி செய்கிறது? லே என்ன அடிப்படை தேவையை பூர்த்தி செய்கிறது? ஆன்சர் வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நில வருவாய் செலுத்துவதை பொறுத்தவரை முழு கிராமமும் ஒரு அலகாக கருதப்பட்டது. நில வருவாய் செலுத்துவதை பொறுத்தவரை முழு கிராமமும் ஒரு அலகாக கருதப்பட்டது. ஆன்சர் மகல்வாரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உப்பால் குழுவை அமைப்பதற்கு காரணம். உப்பல் குழுவை அமைப்பதற்கு காரணம். ஆன்சர் தரிசு நிலங்களை ஆய்வு செய்வது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? இந்தியாவின் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? Answer N K Singh. Next question, திட்டமிடல் மற்றும் ஏழ்மை என்னும் புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? திட்டமிடல் மற்றும் ஏழ்மை என்னும் புத்தகம் யாரால் எழுதப்பட்டது? Answer P S Minhas. Next question, இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர். இந்தியாவில் சமூக இயக்கங்கள் என்ற நூலின் ஆசிரியர். Answer M S A Rao. Next question, சமூக இயக்க உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம் எதனுடன் தொடர்புடையது? சமூக இயக்க உருவாக்கத்தின் ஆரம்ப கட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் அமைதியின்மை நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூழல் மண்டலத்தின் இரு முக்கிய கூறுகள். சூழல் மண்டலத்தின் இரு முக்கிய கூறுகள். ஆன்சர் உயிரற்ற மற்றும் உயிருள்ள காரணிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எது என்பது ஒரு பொருளை பின்னர் நினைவில் கொள்வதாகும். எது என்பது ஒரு பொருளை பின்னர் நினைவில் கொள்வதாகும். ஆன்சர் தக்க வைத்தல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வைரம் போன்று மிக கடினமான சேர்மம். வைரம் போன்று மிக கடினமான சேர்மம். Answer silicon carbide. Next question, திசை வேகத்தின் மாறுபடு வீதம். திசை வேகத்தின் மாறுபடு வீதம். ஆன்சர் முடுக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிர்கள் இருந்து நம்மை காக்கும் வாயு. வளிமண்டலத்தில் சூரியனின் புற ஊதா கதிரிலிருந்து நம்மை காக்கும் வாயு. Answer ozone. Next question, இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர். இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர். Answer K C Neogy. Next question, எந்த திட்டம் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது? எந்த திட்டம் குறைந்த வருவாய் உள்ள மக்களுக்கு சுகாதார பாதுகாப்பை அளிக்கிறது? Answer Ayushman Bharat. Next question, இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி. இந்தியாவில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் காணப்படும் பகுதி. ஆன்சர் சுந்தரவன காடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? பந்திப்பூர் புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer Karnataka. Next question, இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடுமிடத்தில் அமைந்துள்ள பகுதி. இந்தியாவில் கங்கையும் யமுனையும் கூடுமிடத்தில் அமைந்துள்ள பகுதி. Answer Allahabad. Next question, Hampi எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? ஹம்பி எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? Answer Tungabhadra. Next question, Dasabodha யாரால் எழுதப்பட்டது? தசபோதா யாரால் எழுதப்பட்டது? Answer Ramdas. Next question, சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர். சிவாஜியின் ஆன்மீக குருவாக இருந்தவர். Answer Ramdas. Next question, இந்திய அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? இந்திய அரச அரசியலமைப்பில் எந்த விதிகளில் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆர்டிகல் ஐம்பத்தொன்று ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐந்து எதை கையாள்கிறது? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐந்து எதை கையாள்கிறது? ஆன்சர் இந்திய குடியுரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகின்றது? எது சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? Answer Rajaji. Next question, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர். Answer Annadurai. Last question, ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர். ரத்தம் ஒரே நிறம் என்னும் வரலாற்று புதினத்தை எழுதியவர். Answer Sujatha. Thank you.